உங்க வாழ்க்கையில உங்களை அவமானப்படுத்தியவங்களுக்கு உங்க அமைதியை பரிசாக கொடுங்க. உங்களை வெறுத்தவங்களுக்கு புன்னகையை பரிசாக கொடுங்க. உங்களை ஏமாத்தினவங்களுக்கு மன்னிப்பை பரிசாக கொடுங்க. உங்களை தேவைக்கு பயன்படுத்தியவங்களுக்கு உங்க நன்றியை பரிசாக கொடுங்க. ஏன்னா இவங்க எல்லோருமே அவங்களுக்கே தெரியாம யார் யார் எப்படிப்பட்டவங்கிறத உங்க ஆழ் மனசுல பதிய வச்சவங்க. உங்களை ஆழமாக செதுக்கியவங்களும் இவங்க தான். வாழ்க்கையில கத்துக்க வேண்டிய முக்கியமான ஒண்ணு, உங்களுக்கான நேரம் வர வரைக்கும் மத்தவங்க கொடுக்கிற வலியை பொறுத்துக்கிறது. ஒருத்தர் தோல்வியில விழுந்து கிடக்கும்போது ஆறுதலான வார்த்தைகளை அன்பாக பேசி பாருங்க. அதை விட புண்ணிய காரியம் இந்த உலகத்துல வேற எதுவுமே இல்லை. உங்களை ஒதுக்குற இடத்துல, உங்களை வெறுக்கிற இடத்துல, உங்க வார்த்தைகள் மதிக்கப்படாத இடத்துல, உங்க செயல்களை போலின்னு சொல்ற இடத்துல உங்களை நீங்க நிரூபிக்க வேண்டியதில்லை. உங்க மனசாட்சிக்கு நீங்க உண்மையாக இருந்தா அமைதியாக கடந்து செல்லுங்க. இதுவே மத்தவங்களுக்கு மிகப்பெரிய பதிலை தரும். யாரையும் ஏமாத்துற எண்ணத்தோட பழகாதீங்க. உறவாக இருந்தாலும் நட்பாக இருந்தாலும் உண்மையாக பழகுங்க. உண்மை, நேர்மை இது எல்லாமே அழியாத சொத்து. காலம் செல்ல செல்லதான் அதனோட மகத்துவம் புரியும். சுயநலம் நிறைந்த இந்த உலகத்துல இறைவனை தவிர மத்தவங்க கிட்ட உண்மையான அன்பை எதிர்பார்ப்பதே தவறுதான். நீங்க விதைச்சதுதான் உங்க எதிர்காலமாக உருவாகும். உங்க எண்ணத்துல மாற்றத்தை ஏற்படுத்தும் போது உங்க வருங்காலமும் இனியதாக மாறும். இந்த உலகம் நீங்க நன்மை செய்யும் போது உங்களை கவனிக்காது, தவறு செய்யும் போது உங்களை விமர்சிக்காம இருக்காது. அதனால சிந்தித்து செயலாற்றுங்க. பார்த்து திருந்தும் வாய்ப்பு வரும்போதே திருந்திடணும். பட்டு திருந்தும் வாய்ப்பு வரும்போது அது கூட வரும் வலியும் அதிகம், இழப்பும் அதிகம். யார் உங்களுக்கு உதவி செய்யறாங்களோ அவங்களுக்கு ஒருபோதும் துரோகம் செய்யாதீங்க. அந்த பாவத்தை நீங்க எங்க போனாலும் கழுவ முடியாது. வென்றவனுக்கும் தோற்றவனுக்கும் வரலாறு உண்டு. வேடிக்கை பார்த்தவனுக்கும் விமர்சனம் செய்தவனுக்கும் ஒரு வரி கூட கிடையாது. உங்க மனசு உடைக்கப்படுற ஒவ்வொரு தருணமும் நீங்க செதுக்கப்படுறீங்க. அதனால அப்படிப்பட்ட வலிகளுக்கு நீங்க நன்றி சொல்ல பழகிக்கோங்க. உங்களுக்கு துரோகம் செய்தவங்களை ஒருபோதும் மன்னிக்காதீங்க. அவங்க திரும்பவும் உங்களுக்கு துரோகம் செய்ய மாட்டாங்கன்னு எந்த உறுதியும் இல்லை. வாழ்க்கையில நம்மள நாம ஏமாத்திக்கிற முதல் விஷயம், நாம பாசம் வச்சிருக்கிற எல்லோருமே நம்ம மேல பாசம் வச்சிருப்பாங்கன்னு கற்பனை செய்து ஏமாந்து போறதுதான். தவறு செய்யறவங்க மட்டும் இல்ல, அந்த தவறை தட்டி கொடுக்கறவங்களும் அதை கண்டும் காணாம இருக்கிறவங்களும் தண்டனைக்குரியவங்க தான். மற்றும் ஒரு வீடியோல சந்திப்போம். நன்றி.